Kovai அட்சயலக்ன பத்ததி ஜோதிட மையம் நிகழ்த்தும் சுயம்பர திருமண பாக்கியம் அருளும் சுயம்பர கலா பார்வதி யாகம். நாள் 22/12/2024 ஞாயிறு அன்று. இடம் சுகுணா கல்யாண மண்டபம், அவினாசி சாலை, கோவை. தலைமை முனைவர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள், அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தின் தந்தை. சுயம்பர கலா பார்வதி அருளுடன் உங்களுக்கு விரைவில் உங்கள் கனவாக இருக்கக்கூடிய திருமண பாக்கியம், ஆணோ பெண்ணோ கனவாக இருக்கக்கூடிய திருமணம் விரைவில் கைகூடி திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் உங்களுக்கு ஏற்படவும், கெட்டி மேளம் கொட்டி திருமணம் கைகூடவும் இந்த ஒரு வாய்ப்பினை தவறவிடாதீர்கள். 22/12/2024 சனிக்கிழமை அன்று அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர்கள் கலந்து கொண்டு இலவச ஜோதிட ஆலோசனையும் கொடுத்து இந்த ஒரு நிகழ்விலே சிறப்பிக்க உள்ளார்கள். அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். வரங்களும் வாய்ப்புகளும் வாழ்வில் ஒரு முறைதான் அமையும். உங்களுக்கு திருமண தடை இருக்கலாம், திருமண தள்ளி போகலாம். ஸோ இதுக்கு இந்த கீழ்கண்ட இந்த 9952571278 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு இந்த யாகத்தில் உங்களுடைய பெயர் நட்சத்திரங்கள் பதிவு செய்யுங்கள். யாகத்தில் உங்களுடைய பெயர் நட்சத்திரம் பதிவு செய்து பயன் பெறுங்கள். நன்றி.